நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ எக்கச்சக்கமான காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல டீச்சிங் அண்ட் நான் டீச்சிங் ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டு அப்டேட்டுமே நம்ம வந்து பார்க்க போறோம். சோ இந்த ரெண்டு அப்டேட்டுமே நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோ. சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம்.
நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தியாகராஜா காலேஜுடைய அபிஷியல் வெப்சைட். இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா assistant professor, clerk and lab technician இந்த போஸ்டிங்க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, lab technician, assistant professor triple டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஃபார்ம் கிளர்க்கு கொடுத்துருக்காங்க. So qualification, all categories details, advertisement எல்லாமே தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா assistant professor electrical and electronics டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்ஜினியரிங் இல்லைன்னா அண்டு எம்இ எம்டெக் வந்து எடுத்து படிச்சிருந்துருக்கணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் அண்ட் அட்வான்டேஜா இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. கிளர்க் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா minimum five years of experience வந்து கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சு வித் கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி இருக்கணும். டைப்ரைட்டிங் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்து முடிச்சிருந்துருக்கணும். லேப் டெக்னீஷியன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்துருக்கணும். அது டிப்ளமோ சிவிலா இருக்கட்டும், இல்லைன்னா I T I draughtsman, fitter, instrument, mechanic certificate இந்த மாதிரி கோர்ஸ் ஏதாவது இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். இதே வந்து மெக்காட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், ட்ரிபிள் இசிக்கு வந்து பாத்தீங்கன்னா diploma electrical, triple electronic communication, mechanical department எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி சிஎஸ்சி ஐடி சிஎஸ்பிஎஸ்க்கு வந்து டிப்ளமோ சிஎஸ்சி ஐடி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து கல்வி தகுதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த qualification for all categories details வந்து இருக்குது. ஸோ அது நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியா இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்ளை பண்ணிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் காலேஜ் நார்ம்ஸ் படி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து இதுல வந்து கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கூகுள் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன்ல வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி வந்து நீங்க ஃபர்ஸ்ட் போட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே இமெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துட்டு நெக்ஸ்ட்னு வந்து கொடுக்கணும். ஸோ உங்களுடைய மெயில் ஐடி இங்க வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஒன்ஸ் நீங்க கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெட் கலர் ஸ்டார் மார்க் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபில் பண்ணி ஆகணும். உங்களோட நேம், உங்களோட phone number, education qualification, current job title, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க கரண்டா, years of experience, other skill ஏதாவது இருக்குதா இல்லையா, எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போறீங்க, என்னென்ன போஸ்ட் இருக்குதுன்னா assistant professor triple department, lab technician civil department, lab technician mechanical department, lab technician triple department, lab technician E C department, lab technician C S C department, lab technician I T department, lab technician C S P S department, lab technician mechatronics, lab technician chemistry, அப்புறம் கிளர்க் போஸ்டிங். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை நான் இப்போ கிளிக் பண்றேன் அப்படின்னா ஸோ இங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது நீங்க இருந்தா கொடுக்கணுமா கொடுத்துக்கலாம். இதுல வந்து ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி சும்மா வந்து ஏதோ ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் வந்து ஏதாவது நீங்க படிச்ச மாதிரி வந்து கொடுத்துருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நம்பர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அடுத்து வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பேஜ் இருக்குது. இந்த பதிமூணு பேஜும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஃபில் பண்ணணும். ஸோ கிளியர் ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட் பேஜுக்கே போயிடும். ஒன்ஸ் நீங்க கொடுத்துட்டு சப்மிட் பண்ணாலே போதும். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிளர்க் லேபுக்கும் அந்த டெக்னீஷியனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இது எப்படி வந்து ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த டேட் ஆஃப் ரிசிப்ட் எப்போ வந்துச்சு, அடுத்து இனிஷியல் கிளர்க்கு, இந்த இடத்துல உங்களோட போட்டோ, உங்க சிக்னேச்சர், ஸோ என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போறீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதோடைய டிசிப்ளினா இப்போ triple department, E C department, mechanical டிபார்ட்மெண்டா, civil டிபார்ட்மெண்டா, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் வந்து கேபிட்டல் லெட்டர்ல வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் மேல் ஃபீமேலா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் ரெண்டுமே வந்து கொடுத்துருங்க. Phone number, alternate number, email I D, உங்களுடைய ஃபாதர் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம், கார்டியன் நேம், அவங்களோட address with phone number, alternate email I D வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய ஏஜ் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணுங்க. Nationality Indian, religion Hindu, community வந்து எஸ்சி, எஸ்டிஐ, எஸ்ஏஐ, எம்பிசிஐ, பிசிஐ, ஜென்ரலா வந்து கொடுத்துருங்க. சப்காஸ்ட் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன டிகிரி, என்ன ஸ்பெசிபிகேஷன், எந்த யூனிவர்சிட்டி, எந்த இயர் பாஸ் அவுட், எந்த class, first class, second கிளாஸா, தேர்ட் கிளாஸா, so year of marks, so அந்த பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்க. எக்ஸ்பென்ஸ் வந்து எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, எத்தனை இயர்ஸ் எக்ஸ்பென்ஸ், உங்களோட நேச்சர் ஆஃப் டெசிக்னேஷன் என்ன, கடைசியா வாங்கின சம்பளம் வந்து மென்ஷன் பண்ணீங்க, எந்த கம்பெனில வேலை பார்த்தீங்க, எந்த ஆர்கனைசேஷன், எந்த இன்ஸ்டிடியூட் கொடுத்துருங்க. நீங்க ஏதாவது இந்த additional qualification, computer course, type writing இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ அதோட டைட்டில், நம்ம serial number one two three, so எந்த இயர்ல இருந்து எந்த இயர் பீரியட் ஆஃப், எந்த பிளேஸ்ல படிச்சீங்க, ரிமார்க்ஸ் என்ன படிச்சீங்க, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி, கம்ப்யூட்டர் என்ன கோர்ஸ் முடிச்சீங்களோ அதை வந்து மறுபடியும் மென்ஷன் பண்ணுங்க. ரெஃபரன்ஸ் பிஃபோர் வந்து உங்களுடைய இது பாத்தீங்கன்னா யாராவது ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுக்கணும். டெஸ்டிமோனியல்ஸ் வந்து அது கொடுக்கணும்னா கொடுக்கலாம், இருந்துச்சுன்னா இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி உங்களை பத்தி அதர் ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க. அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ண போறீங்களோ ஸோ அதை வந்து என்க்ளோஸ் பண்ணிடுங்க இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சிக்னேச்சர். ஸோ இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணணும். இது எந்தெந்த போஸ்ட்டுக்குன்னா கிளர்க் அண்ட் லேப் டெக்னீஷியனுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து என்ன அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான், எந்த டிஃபரன்ஸும் இருக்காது, அதே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். பட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா ரெண்டு மூணு வந்து ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது வந்து புக்கு வந்து நீங்க எழுதிருக்கீங்களா, ஏன்னா பிஹெச்டி இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் ரிலேட்டட் வந்திருக்கும். ஸோ உங்களை பத்தி நீங்க வந்து இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் ஏதாவது புக் பப்ளிஷ் இல்ல புக் எழுதிட்டு இருக்கேன், இல்லைன்னா புக் ஜேர்னலிஸ்ட் ஏதாவது அட்டன் பண்ணிருக்கேன், இல்ல கான்ஃபரன்ஸ் ஏதாவது அட்டன் பண்ணிருக்கேன், செமினார் எடுத்திருக்கேன், ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணிருக்கேன். அதே மாதிரி வந்து வேற ஏதோ ஸ்கூல்ல போயிட்டு நீங்க வந்து ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணது, ஸோ உங்களை ஏதாவது இன்வைட் லெக்சரா இன்வைட் பண்ணிருக்காங்களா இல்லையா, ஸ்பெஷலா உங்களை பத்தி ஏதாவது கொடுக்கறது, அவார்டு, பிரைஸ், மெடல் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ண. மற்றபடி எல்லாமே காமன் டீடைல்ஸ். இப்ப நான் சொன்னதா வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸா இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கேட்டகரியா இருக்கட்டும், கிளர்க்கு லேப் டெக்னீஷியனா இருக்கட்டும், அதே மாதிரி ஆன்லைன்ல கூகுள் ஃபார்ம் சப்மிஷனா இருக்கட்டும், ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே இதுல ஒன் பை ஒன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளை பண்ற link, Google form link, advertisement link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க இப்பவே யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாராவது ஒருத்தருக்காவது வந்து ஷேர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். ஸோ அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.